வணக்கம் மக்களே, நான் பார்க்க போகிற வசனம் நான் உபாகமம் முப்பத்தொன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான். இது யாரை யாரை பார்த்து சொல்கிறான்னா, மோசே வந்து யோசுவாவை பார்த்து சொல்கிறாரு. இந்த மாதிரி கர்த்தர் வந்து உனக்கு முன்பாக போகிறவர், அவர் வந்து உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம். கர்த்தர் வந்து நம்மளை பார்த்து அதான் சொல்கிறாரு, நான் வந்து உன் முன்னாடி போகிறேன், அவர் வந்து அவர் நம்ம கூட இருப்பார் எப்போதுமே, அவர் வந்து நம்ம விட்டு விலகுவதும் இல்லை, நம்ம கைவிடவும் மாட்டார் அப்படி நம்ம விசுவாசனம் விசுவாசிக்கணும். விசுவாசத்தோடு நம்ம இருந்தோம்னா நம்ம அவர் எப்போதும் நம்ம கூட இருக்கார் அப்படிங்கிறத நம்ம உணர்வோம். அதான் சொல்கிறாங்க இந்த வசனம் நமக்கு அதான் உணர்த்துது. அவர் நம்மளை கைவிடவும் மாட்டார். நம்ம வந்து பயப்படவும் எந்த விஷயத்துக்காகவும் எந்த காரியத்துக்காகவும் நம்ம பய பயப்பட வேண்டாம், கலங்கவும் வேண்டாம். நம்ம ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறோன்னா அவர் நம்ம கூட இருந்து அவர் நடத்துகிறாரு, நம்ம செய்ய மாட்டோம், அவர் நடத்துகிறாருன்னு நம்ம நினச்சிட்டோம்னா நம்ம எந்த விஷயத்துக்காகவும் பயப்படவும் தேவையில்லை, கலங்கவும் தேவையில்லை. அவர் நம்ம கூட இருந்து நம்ம அந்த காரியத்தை கண்டிப்பாக நமக்காக வாய்க்க பண்ணுவார். அதை நம்ம விசுவாசிக்கணும். விசுவாசத்தோடு இருந்தால் நம்மளுக்கு என்றைக்குமே எந்த ஒரு பயமும் தேவையில்லை, எந்த ஒரு கலக்கமும் தேவை தேவையில்லை நம்மளுக்கு. நம்ம அந்த விசுவாசமாக நம்ம அவரை.